இந்த சினிமா பிரபலங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய விவாகரத்து நியூஸ் எல்லாமுமே நம்மள ரொம்ப ஆச்சரியப்பட வச்சுட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ ரீசெண்டா ஐஸ்வர்யா ராய் அவங்கள பத்தி அவங்களுடைய மாமியார் சொன்ன விஷயம் தான் வைரல் ஆயிட்டு இருக்கு. சில வருஷத்துக்கு முன்னாடி ஐஸ்வர்யாவினுடைய மாமியார் ஜெயா பச்சன் அவங்க கிட்ட ஒரு இன்டர்வியூல என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறமா, அதாவது ஐஸ்வர்யா ராயினுடைய கல்யாணத்துக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க அவங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஒன்றும் என்னுடைய மகள் கிடையாதே, மருமகள் தானே. மகளா இருந்தா நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம். ஆனா மருமகள் கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். மகளும் மருமகளும் ஒன்னாக முடியாது இல்லையா, அது உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. ரீசெண்டா அந்த குடும்பத்திலிருந்து ஐஸ்வர்யா ராய் பிரிய போறாங்க அப்படின்னு வந்துட்டு இருந்த நிலைமையில இந்த ஒரு பழைய வீடியோ வைரலாகி வந்துட்டு இருக்கு. முக்கியமா ரீசெண்டா நடந்த அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு கூட ஐஸ்வர்யா ராய் அவங்க மகளோட வந்திருந்தாங்க. மத்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்னா வந்திருந்தாங்க. ஒருவேளை இந்த வதந்திகள் எல்லாமுமே உண்மையா இருக்குமோ அப்படின்னு கூட சந்தேகத்தை ஏற்படுத்துது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.